வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி ஒரு லேத் மிஷின் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்காக பேஸுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மரப்பலகை எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டு மரப்பலகைகளை வந்து சம அளவில் எடுத்துகிட்டு அதில் சம அளவில் வந்து ஓட்டை இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து அதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்டை வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து அந்த பேஸ் மரக்கட்டையிலையும் அந்த அளவில் வந்து ஓட்டை ரெண்டு இதுவும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து கீழேருந்து ஒரு பெரிய போல்ட்டை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு மரப்பலகைகளை வந்து இந்த மாதிரி மேலே மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாமே வந்து அந்த ட்ரில்லிங் மிஷினை வந்து கரெக்டாக வந்து ஆடாமல் இருக்கிறதுக்கு செட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு போல்ட்டை வந்து முறுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரில்லிங் மிஷின் கொஞ்சம் கூட ஆடாது, கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து அந்த ட்ரில்லிங் மிஷினுக்கு ஆப்போசிட்டில் வந்து கரெக்டாக சமமாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த மாதிரி போல்ட்டை ஒன்று வச்சு விட்டு அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இன்னொரு மரப்பலகையில் அந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷினை வச்சு வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து அந்த ஒரு போல்ட்டை வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தீட்டி எடுத்துக்கலாம். அதை தான் வந்து அந்த மலை மரப்பலகை இருக்குல்ல அதில் வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி வந்து உள்ளக்க வந்து முறுக்கி விட்டுட்டு அதை வந்து கரெக்டாக வந்து ஆப்போசிட்டில் வந்து செட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒரு போல்ட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ட்ரில்லிங் மிஷினில் அந்த மாதிரி வந்து முறுக்கி விட்டுறணும். அதுக்கடுத்து நான் ஒரு உளியை வந்து வச்சுருந்தேன். அந்த உளியை வச்சு தான் அதை தீட்டி விட போகிறோம். அதுக்காக வந்து ஒரு மரப்பலகையை வந்து உள்ளக்க வந்து இந்த மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு அங்கே ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு ட்ரில்லிங் மிஷினை ரன் பண்ணோம் அப்படின்னா அது ஏறிடும். அதுக்கடுத்து நார்மலாக ஓடுற மாதிரி வச்சு விட்டுறணும். அதுக்கடுத்து இந்த சைடு வந்து அந்த போல்ட்டை வந்து அந்த கரெக்டாக மரப்பலகையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி முறுக்கி விட்டுறணும். அவ்வளோதான், நம்ம லேத் மிஷின் ரெடி ஆயிடுச்சிங்க. அதுக்கடுத்து நான் அந்த மாதிரி உளியை வச்சு செட் பண்ணி வந்து பார்த்தேன், நல்லா தான் வந்து வருதுங்க. அப்படியே வந்து வைக்க வைக்க வந்து அந்த இடம் வந்து நல்லா வந்து இதாகுது. அது போக வந்து சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி சுற்றி வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டேன். நல்லா வந்து தேய்ச்சி விடுற மாதிரி நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து இந்த உளி வந்து கரெக்டாக வந்து அந்த கீழே வரைக்கும் வந்து ஷார்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா கீழே கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கு. இன்னும் வேறு உளிகள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உட்கர்விங் வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம். அப்படியே கீழேருந்து மேலே அதுக்கடுத்து அந்த சைடு அந்த இதெல்லாம் வந்து தீட்டி விடுறதுக்குனா ஈஸியாக இருக்கும். ஆனால் என்கிட்ட உள்ளதை வச்சு இவ்வளோ தான் பண்ண முடியுது. அதை இழுத்து விட்டோம் அப்படின்னா வர மாட்டேங்குது. அதுக்கு எந்த உளி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியல. அதை அடுத்து யூஸ் பண்ணி வேறு ஒர்க்கை வந்து பண்ணி பார்க்கலாம். இதை வெளியே எடுக்கிறது ஈஸி தான். அந்த போல்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெளியே எடுத்துடலாங்க. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான ஒரு லேத் மிஷின் வந்து பண்ணியாச்சு. இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த தான் பின் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.